மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து பேசி பேசி எனக்கே போர் அடிச்சு போச்சு. ஆனா இந்த திமுக காரங்களுக்கும் திமுக ஜால்ரா கோஷ்டிகளுக்கும் போரே அடிக்கல போல. இப்ப வரைக்கும் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து தான் பேசிட்டு இருக்காங்க, அதையே பிடிச்சிட்டு தான் தொங்கிட்டு இருக்காங்க. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைவருக்கும் சமமான கல்வி, அது எங்கள் உரிமைன்னு சொல்லி கழுத்து வாங்குறதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஒரு விஷயத்திற்கு எதிராக இந்த திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது உண்மையாலே பயங்கரமான நகைச்சுவையா தான் இருக்கு. மறுபடியும் திரு அண்ணாமலை அவர்கள் கிட்ட இந்த திமுக தலைவர்கள் தௌசண்ட் வாட்ஸ் பல்பை தான் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இது மாதிரி போயிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் இந்த அதிமுக காரங்க பண்றதெல்லாம் அதுக்கும் மேல இருக்கு. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
यत् भवो तथा भवति, यतो धर्म ततो जय। सर्वां कारणोद्भवमस्ति।
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
சொல்ல அதான் சொல்ல விடுங்க. அதாவது நீங்கள் பேசுவதெல்லாம் மதசார்பின்மை, நீங்கள் பேசுவதெல்லாம் சமூக நீதி. ஆனால் அதை ஆதரிக்கக்கூடிய யாரோடும் நீங்கள் சேர மாட்டீர்கள். அதாவது இதற்கு எதிராக இருந்தவர்களோட அஞ்சு வருடம் நீங்க கூட்டணி வைத்திருப்பீர்கள். இதுதான் உங்கள் கொள்கையா?
ஏங்க அதான் சொல்ல வரேனே, ஏங்க சமூக நீதி, எங்க மதச்சா ஏங்க மதச்சார்பின்மை சமூக நீதி பேசிய திமுக பிஜேபியோட போய் இருங்க இருங்க ஏங்க ஆட்சியிலே போய் உட்கார்ந்து ஆட்சியிலே போய் உட்கார்ந்து ஆட்சியிலே போய் உட்கார்ந்து அவ்வளவுக்கு ஏதாச்சும் சொல்லி வாஜ்பாயை ஜென்டில்மேன் பேசிய கலைஞர் தான் மறந்துடாதீங்க.
ஜெயலலிதாவுக்கு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம்? அவங்களுக்கு மதசார்பின்மைக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அவங்க கூட இருந்தீங்க? ஏன் ஏன் நீங்க ஏங்க நீங்க காங்கிரஸோட இருந்திருக்கப்போ பிஜேபியோட அதிமுக இருக்க கூடாதா? இல்ல அதாவது நான் என்ன கேக்குறேன்னா, பாருங்க, நீ உங்களுக்கு அதாவது நான் சொல்றேன், சரி இல்ல ஒண்ணு சொல்றேன், இத பாருங்க, நான் வேற ஒரு கேட்கிறாரு.
மோடி என் ஃப்ரெண்டு சூப்பரா நிர்வாகம் பண்றான்னு இப்ப பாராட்டி பேசினாரு கலைஞர்.
ஏங்க இந்த பாருங்க, இந்த பாரு, ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க.
உங்களை எப்படி நம்புறது?
அதாவது ஒரு மூத்த தலைவர் ஒருவரே இத இல்ல ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
மூத்த பத்து நாளைக்கு முன்னாடி பேசுறாருங்க, பத்து நாளைக்கு முன்னாடி பேசுறாரு.
இல்ல இல்ல, அதாவது நேற்று வரைக்கும் நீங்க ஜெயலலிதாவை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பிரதமரை முன்னிறுத்திட்டு இருந்தீங்க. என்ன நேற்று வரைக்கும் என்ன தகுதியின் அடிப்படையில் முன்னிறுத்தினீங்க?
ஏங்க ஏங்க நாங்க முன்னு நாங்க முன்னிறுத்தவே இல்லை கேட்ட அவரே சொன்னாரு.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்கிறீங்க. நீங்க முன்னிறுத்தி தான் பண்ணாங்க.
நாங்க எங்க முன்னிறுத்தல.
நீங்க.
இந்த ரெண்டு உலக தலைவர்கள் யாருன்னு தெரியுதா மக்களே? ஒருத்தர் திரு சீமான் அவர்களால அன்பாக ரொம்ப பாசமாக லூசு அருணன் என்று அழைக்கப்பட்ட திரு அருணன் அவர்கள், இன்னொருத்தர் நெட்டிசன்களால் பங்களா நாயின்னு அழைக்கப்படும் திரு மனுஷ்ய புத்திரன் அவர்கள். இவர் பேரு சாகுல் ஹமீதுன்னு நினைக்கிறேன். ஆனா அவரு வெளியில மனுஷ்ய புத்திரன்னு பேரை மாத்திட்டு சுத்திட்டு இருக்காரு. இதுல பாத்தீங்களா இந்த ரெண்டு உலக தலைவர்களும் எப்படி மாத்தி மாத்தி தங்களை குறித்தான உண்மைகளை பேசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கம்யூனிஸ்டுகள் அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்தாங்க. ஏன் நீங்க அவங்க கூட கூட்டணியில இருந்தீங்க, ஏன் நீங்க இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி கம்யூனிஸ்டை பார்த்து இந்த திமுகவை சேர்ந்த மனுஷபுத்திரன் கேள்வி கேட்கிறாரு. அதே மாதிரியான கேள்விகளை தான் மனுஷபுத்திரனை பார்த்து திரு அருணன் அவர்களும் கேட்கிறாரு. அருணன் அவர்கள் கேட்கும் போது இந்த மனுஷபுத்திரனை பாத்தீங்களா, ஏதோ இந்த திருநாய் கத்துற மாதிரி கத்தினுக்கிறாரு. ஒரு கவுண்டமணி செந்தில் காமெடி பார்த்திருக்கீங்களா? வடிவேல் தங்கச்சி மணிமேகலைய பொண்ணு பாக்குறதுக்காக போவாங்க. அந்த நேரத்துல கவுண்டமணியும் செந்திலும் மாத்தி மாத்தி உண்மையை பேசிப்பாங்க பாருங்க. நான் ஒரு முடிச்சு வைக்கி, நான் ஒரு முள்ள மாதிரி, நான் அப்படி, நான் இப்படி, நான் இது மாதிரி கேடுகட்ட வேலைகள்லாம் செய்யறேன், நான் இது மாதிரி கேப் மாதிரித்தனமான வேலைகள்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி இந்த கவுண்டமணியும் செந்திலும் உண்மையை சொல்லிப்பாங்க பாத்தீங்களா? அத மாதிரி இந்த இடத்துல இந்த அருணனும் இந்த மனுஷபுத்திரனும் மாத்தி மாத்தி உண்மையை பேசிக்கிறாங்க பாருங்க. இப்ப இந்த மக்கள் கிட்ட என்ன சொல்ல நான் விருப்பப்படுறேன்னா, இதுங்க ரெண்டும் அந்த காலகட்டத்துல எலியும் பூனையுமா தான் இருந்ததுங்க. ரெண்டுமே மாத்தி மாத்தி அடிச்சுக்கோங்க கடிச்சுக்கோங்க. எந்த ஒரு டிபேட்டுக்கு போனாலும் இப்படிதான் சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டுட்டே இருக்குங்க. இப்ப என்னடானா இதுங்க ரெண்டும் ஒன்னா ரெட்டை பிறவிகள் மாதிரி ஒன்னா சுத்தி இருக்குதுங்க. இந்த அளவு நாயா பேய அடிச்சதுக்கு அப்புறமாவும் அது எப்படிங்க எதுவுமே நடக்காத மாதிரி இப்படி ஒன்னா சுத்துறீங்க? இப்போ வரைக்கும் ஒன்னா கை கோத்துட்டு சுத்திட்டு இருக்கீங்க. அதுவும் இவங்க பண்றதெல்லாம் பாக்குறதுக்கு இந்த கூட்டணி கட்சிகள் தோழமை கட்சிகள் மாதிரி எல்லாம் இருக்காதுங்க. ஏதோ இவங்க ரெண்டு பேருமே ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் மாதிரியும் ஒரே அணில இருக்கிற மாதிரியும் தான் இப்ப நடந்துக்கிறாங்க. இத மாதிரிலாம் சுவிட்ச போட்ட மாதிரி மாறுறதுக்கு இந்த கம்யூனிஸ்டுகளாலும் இந்த திமுக காரங்களாலும் மட்டும்தான் முடியும். ஆனா இவங்களை நம்புறதுக்கும் இங்க ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. ரைட், நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காரு. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாஜகவினர் அங்கங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இந்த மும்மொழி கல்விக் கொள்கைனா என்ன, இந்த திமுக அரசு மக்களை எப்படி ஏமாத்துறாங்க, அவங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ ரன் பண்றாங்க, அவங்களுடைய வீட்டு பசங்க ஃபாரின்ல படிக்கிறாங்க, ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு தரமான கல்வி கிடைக்க விடாம எப்படிலாம் அவங்க தடுக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லி மக்கள் கிட்ட அது குறித்தான விளக்கத்தை சொல்லி கையெழுத்துகள் வாங்குறாங்க. இது மாதிரி மக்கள் கிட்ட திமுக செய்யக்கூடிய விஷயங்களை விளக்கி சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் பார்த்துட்டு திமுகவால தாங்கிக்க முடியல. நீங்க சட்டவிரோதமான விஷயங்கள் பண்றீங்க, உங்களுக்கு யாரு அனுமதி கொடுத்தா, மக்களை ஏன் நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு சொல்லி தமிழகத்துல பல இடங்கள்ல பாஜகவினரை இந்த தமிழக அரசு கைது பண்ணியிருக்கு. இதுக்கு நடுவுல தமிழகத்தினுடைய கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக பள்ளி மாணவர்கள் கிட்டயோ இல்லைன்னா கல்லூரி மாணவர்கள் கிட்டயோ நீங்க கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கினா உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு போய் ஸ்கூலுக்கு வாசல்ல நின்னுட்டு ஒரு போர்டை வச்சுக்கிட்டு போகிற ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்கள்லாம் கையை பிடிச்சி இழுத்து இருந்து கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு துறையின் அமைச்சராக நான் வன்மையாக இதை நான் கண்டிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கையெழுத்து வாங்க போகும்போது அவங்களா வந்து போட்டாங்க போடுங்க, நாங்கள் அது யாரும் நாங்கள் தடுக்கல. ஆனால் போகிற பிள்ளைங்களா வாங்கி வந்து கையெழுத்து போடு கையெழுத்து போடு அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறதே வந்து பள்ளிக்கூடத்துக்கு நுழையக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து த்ரெட்டன் பண்ணுறக்கூடியதாகத்தான் இது அமைகிறது. இது துறையின் அமைச்சர் என்கின்ற வகையில் மிகப்பெரிய
ஆஹ் இதே மாதிரிதான் தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருந்தாரு. ஒரு படி மேல போய் நாங்களும் தான் இது மாதிரிலாம் கையெழுத்து வாங்கணும், நீட்டுக்கு எதிராக நாங்க ஒரு பிரச்சாரத்தை பண்ணி மக்கள் கிட்ட கையெழுத்து வாங்கணும், ஒரு கோடி கையெழுத்து வாங்கணும். நாங்க பள்ளி மாணவர்கள் கிட்ட எல்லாம் கையெழுத்தே வாங்கவே இல்லையே, நாங்க பள்ளி மாணவர்களை தவிர்த்துட்டு தான் மத்தவங்க கிட்ட கையெழுத்து வாங்கணும். ஆனா பாஜக ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க, மாணவர்களை ஏன் ஃபோர்ஸ் பண்ணி கையெழுத்து வாங்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு.
குழந்தைங்கிட்ட கையெழுத்து வாங்கக்கூடாது. நாங்கள் வந்து நீட் தேர்வுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி கையெழுத்து வாங்கினோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம். பள்ளி மாணவர்கள் எல்லாம் தவிர்த்துட்டு தான் நாங்களே கையெழுத்து வாங்கினோம்.
காதுகள் பாவம் இல்லையா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே? ஒண்ணுமே தெரியாத அந்த இன்னசென்ட் ஸ்கூல் பசங்களை ஏமாத்தி அவங்க மனசுக்குள்ள வெறுப்பு அரசியலை விதைச்சி இல்லாத பொல்லாத விஷயங்கள்லாம் சொல்லி எத்தனை மாணவர்கள் கிட்ட நீங்க கையெழுத்து வாங்குனீங்க? ஸ்கூல் யூனிஃபார்மோட வந்து எத்தனை மாணவர்கள் கையெழுத்து போட்டாங்க? பஸ்ல ஸ்கூலுக்கு போற பசங்களை நிப்பாட்டி அந்த பஸ்ஸை நிப்பாட்டி பசங்க கிட்ட கையெழுத்து எல்லாம் வாங்கியிருக்கீங்க. பல அரசு பள்ளிகளுக்கு போய் அந்த பசங்க கிட்ட நீட் எக்ஸாம் குறித்து ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பி இருக்கீங்க.
நீட் எக்ஸாமை பார்த்தா பயப்படுற மாதிரியான கருத்துக்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த பசங்க கிட்ட என்னெல்லாம் சொல்லி எப்படிலாம் இந்த திமுக காரங்க கையெழுத்து வாங்கினாங்கன்னு நாம எல்லாருமே பார்த்தோம் தானே. ஆனா இப்ப பாருங்களேன், இவங்க எப்படி போய் பேசுறாங்க பாருங்களேன். இதெல்லாம் நடந்தது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்பதான் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. இந்த நீட் எக்ஸாம்க்கு எதிராக நடந்த போராட்டங்கள்ல இந்த ஸ்கூல் பசங்கள காலேஜ் பசங்க எல்லாம் கூப்பிட்டு அந்த மேடையில பேச வச்சீங்களே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா? நீங்க மறக்கலாம், நாங்க மறப்போமா? யூடியூப்லயும் கூகுள்லயும் போட்டு பார்த்தா அவ்வளோ விஷயங்கள் வருது. நீங்க மக்களை ஏமாத்தல, நீங்க உங்களையே தான் ஏமாத்திக்கிறீங்க. தெரியாம கேக்குறேங்க, எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஊபிஸ் மாதிரியா தெரியுது? இதை பத்தி எல்லாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன்.
கையெழுத்து போடுறாங்க. இதற்கெல்லாம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பேசுறாங்கன்னா, மக்களுக்கு தெரியும், அரசு பள்ளி மாணவ செல்வத்துக்கு தெரியும். ஓ, பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய பையன் பிரெஞ்சு படிக்கிறான், அப்ப நான் ரெண்டு மொழி படிக்கணுமா? கனிமொழி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் குடிமகன், இந்திய குடிமகனே இல்ல. ஆனா இவங்க மைக் எடுத்து வாய்கிழிய வாய்கிழிய இரண்டு மொழி பேசுவாங்க. எல்லா பெரும் தலைவர்களும் சிபிஎஸ்இ பள்ளி நடத்தும் மூன்றாவது மொழி இந்தியத்தை நிக்கிறாங்க. ஏன் அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் யூடியூப் உங்களுடைய சேனல்லாம் பார்க்க மாட்டாங்களான்னா வீட்டுல அவங்களும் டிவி பாக்குறாங்களே. அவங்க கேட்கிற ஒரே கேள்வி, ஏன் இவ்வளவு பேசுறியே, உன் பசங்கெல்லாம் மூன்று மொழி நான்கு மொழி படிக்கிறாங்க, நான் மட்டும் ஏன் ரெண்டு மொழி படிக்கணும்? இதை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாளை காலைல சொல்லிட்டு, இல்ல இல்ல என் பையனை கொண்டு வந்து அரசு பள்ளியில சேர்த்துறேன், என் தம்பி ரெண்டு மொழி படிப்பாருன்னு சொன்னார்னா மக்கள் காமராஜரா ஏத்துக்குவாங்க. உங்களுடைய வீட்டுக்கு ஒரு நியாயம், அரசு பள்ளிக்கு ஒரு நியாயம்னா, அதனால் தான் சமக்கல்வி எங்கள் உரிமை என்கின்ற கோஷத்தை எடுத்திருக்கிறோம். அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் தான் இன்னைக்கு பெரும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் எரிச்சல் அடைந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை மிரட்டுவது எந்த விதத்தில் நியாயங்கள்?
சமக்கல்வி எங்கள் உரிமை, இந்த ஒரு விஷயத்தை தான் அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயத்துக்கு தமிழக மக்கள் பயங்கரமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க. தமிழக மக்கள் களத்துல இறங்கி பாஜகவிற்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஆதரவாக நின்று இருக்காங்க. நிறைய பேர் பயங்கரமா சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இத மாதிரி பெருவாரியான ஆதரவு வரதை பார்த்து திமுகவால சகிச்சுக்க முடியல. நாம எவ்வளவு வருஷம் பண்ண அரசியல் ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு, இவர் இது மாதிரி சமக்கல்வி சம உரிமை இது மாதிரிலாம் பேசுறதை பார்த்து மக்கள் நமக்கு எதிராக திரும்புறாங்களே அப்படிங்கிறத பார்த்து தாங்கிக்க முடியாம பல இடங்கள்ல பாஜகவினர் இது மாதிரி கையெழுத்து வாங்குறாங்க இல்லையா, அவங்கள கைது எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. ஆக்சுவலா தமிழகத்துல பாஜக வளர்றதுக்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ திமுக தான் இங்க களவேலையில ஈடுபடுறாங்க. உண்மையாலே இங்க இங்க பாஜக வளர்றதுக்கு மத்தவங்களா சொல்ற மாதிரி திமுகவும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இது மாதிரி பாஜக கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நிறைய பேர், முக்கியமா இந்த திமுக இருக்கக்கூடியவர்கள், திமுக ஆதரவாளர்கள், திமுக ஜால்ரா கோஷ்டிகள், திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற கட்சி நிர்வாகிகள், அந்தந்த கட்சியினுடைய தொண்டர்கள்னு எல்லாருமே இது மாதிரி கையெழுத்து வாங்குறதெல்லாம் வேஸ்ட், ஏன் நீங்க இது மாதிரிலாம் கையெழுத்து வாங்குறீங்க, மக்களை ஏன் நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க, பப்ளிக்கை ஏன் நீங்க இது மாதிரிலாம் டிஸ்ட்ராக்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் வியாக்கியானமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சில ஆதாரங்களை நாம இப்போ காட்டியே ஆகணும். அதாவது இவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நாம கண்டிப்பா காட்டியே ஆகணும். தமிழகத்துல இந்த சிஏஏக்கு எதிராக ஏகப்பட்ட போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடத்தியிருந்தாங்க. கண்டிப்பா அதை யாருமே நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபது அந்த காலகட்டத்துல சிஏஏக்கு எதிராக தமிழகத்துல உக்ரமான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடந்தது. அந்த நேரத்துல தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பண்ண விஷயத்தெல்லாம் காட்டவா?
பாருங்க, இன்று முரசொலி அலுவலகம் செல்லும் வழியில் தேனாம்பேட்டையில் கழகத்தினர் நடத்தி கொண்டிருந்த சிக்னேச்சர் அகைன்ஸ்ட் சிஏஏ இயக்கத்தை பார்த்து அதில் நானும் பங்கேற்றேன். பாஜக அதிமுக முகத்திரையை கிழித்தெறிய கழகத்தினர் முனைப்புடன் முழு வீச்சில் கையெழுத்து இயக்கத்தில் ஈடுபட வேண்டும் அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் இல்ல இல்ல அன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த சிஏஏக்கு எதிராக இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க? சிஏஏ வந்ததுன்னா இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்தியா விட்டு வெளியேற்றப்படுவார்கள், இங்க ஏகப்பட்ட அகதிகள் முகாம் கட்டப்பட்டிருக்கு, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இந்திய அரசானது, அதாவது இந்த பாஜக அரசானது நாடு கடத்த போறாங்க, இங்க ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு துரத்தி அடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பல அவதூறுகளை தான் பரப்பிட்டு இருந்தாங்க. எங்களுடைய அப்பாவி இஸ்லாமியர்களுடைய மனசை கெடுத்தாங்க. ஆனா இப்போ என்ன நடந்திருக்கு, அது குறித்து யாராச்சும் பேசுறாங்களா? இந்த சிஏஏவால நடந்த மாற்றத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க. சிஏஏ பதினான்கு பேருக்கு முதற்கட்டமாக குடியுரிமை, இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தின், அதாவது இந்த சிஏஏ கீழ் முதற்கட்டமாக பதினான்கு பேருக்கு குடியுரிமை வழங்கியது மத்திய உள்துறை அமைச்சகம். அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவில் குடிபெயரும் இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள் உள்ளிட்டோருக்கு சிஏஏ மூலம் குடியுரிமை. டெல்லியில இப்போ ஒரு எலெக்ஷன் நடந்தது இல்லையா, அந்த எலெக்ஷனுக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த சிஏஏ மூலமா குடிபெயர்ந்தவர்கள் ஓட்டும் போட்டிருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. எந்த ஒரு இஸ்லாமியரும் இங்கிருந்து நாடு கடத்தப்படல, இந்தியாவிலிருந்து துரத்தி அடிக்கப்படல. அதற்கு மாற்றாக அண்டை நாடுகள்ல சிறுபான்மையினரா இருக்கக்கூடிய இந்துக்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சிகள் இவங்க எல்லாருக்கும் இந்தியால குடியுரிமை கொடுத்திருக்காங்க. ஏன்னா அது எல்லாமே இஸ்லாமிய நாடுகள். இஸ்லாமிய நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், மற்ற மதத்தை சேர்ந்தவருடைய நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக மட்டும்தான் சிஏஏ கொண்டு வந்தாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் சிஏஏ குறித்து எப்படி அவதூறுகள் பரப்புனாங்க, என்னென்னலாம் சொல்லி அவதூறுகள் பரப்புனாங்க, இந்த நாட்டுல எப்பேற்பட்ட கலவரங்கள் ஏற்படுறதுக்கு இவங்க எல்லாருமே காரணமா இருந்தாங்க, அது எல்லாத்தையுமே எப்படிங்க மறக்க முடியும்? ரெண்டாயிரத்தி இருபதுல அப்போதைய எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் பண்ணதெல்லாம் நீங்க பாத்தீங்க இல்லையா? இப்போ முதல்வரா ஆனதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கூட பாத்தீங்கன்னா இத மாதிரியான கையெழுத்து இயக்கத்தை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்தியிருந்தாரு. தம்பி உதயநிதி ஸ்டாலின் முன் தம்பியா தம்பி உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுப்பில் நடைபெறும் நீட் தேர்வுக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்துல நான் கையெழுத்து போட்டுட்டேன், நீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. அதாவது அந்த நீட் விலக்கு நம் இலக்குலாம் சொல்லிட்டு கையெழுத்து போட்டிருந்தாங்க இல்லையா, கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க இல்லையா, அது குறித்தான ஒரு ட்வீட் தான் இது. எங்களுக்கு நீட்டு வேண்டாம், நீட்டுனால இங்க இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்படுறாங்க, ஏழை மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க, நீங்க இது மாதிரிலாம் பண்றீங்க, மாணவர்களையே நீங்க வஞ்சிக்கிறீங்க, தமிழக மாணவர்களையே நீங்க வஞ்சிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நீட்டிற்கு எதிராக என்னென்ன அவதூறுகள் பரப்ப முடியுமோ, எப்படி இந்த சிஏக்கு எதிராக அவதூறுகள் பரப்புனாங்களோ அதே மாதிரி இந்த நீட்டுக்கு எதிராகவும் ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிட்டு இருந்தாங்க.
பட் நம்ம தமிழகத்துல உடைய மாணவர்கள் நீட்டுல எப்பேற்பட்ட சாதனைகள் படைச்சிருக்காங்க தெரியுமா? ஒரு பக்கம் இவங்க நீட்டிற்கு எதிராக இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் தமிழக மாணவர்கள் இந்தியாவிலேயே ரேங்கிங்ல ஃபர்ஸ்ட்ல வந்திருக்காங்க. டாப் டென்ல நான்கு மாணவர்கள் தமிழக மாணவர்களா இருந்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஒரு வருஷத்துல மட்டுமே. தமிழக மாணவர்களை இந்த தமிழக அரசியல் கட்சிகள் தான் இழிவுபடுத்துறாங்க. எங்க மாணவர்களுக்கெல்லாம் படிக்க தெரியாது, இவங்கெல்லாம் வேஸ்ட், இவங்க சரியான தத்திகள், இவங்களாம் தற்குறிகள், இவங்களால படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தமிழக மாணவர்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணது இவங்க எல்லாரும் தான். இது மாதிரி கையெழுத்து போறதெல்லாம் தப்பு, கையெழுத்து வாங்குறதெல்லாம் தப்பு, பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணி கையெழுத்து வாங்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புலாம் இவங்க சொல்றாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் என்ன? நீங்க சிஏக்கு எதிராக கையெழுத்து வாங்குனீங்களே அதெல்லாம் என்ன? நீட்டுக்கு எதிராக கையெழுத்துலாம் வாங்குனீங்களே அதெல்லாம் என்ன? பல அரசு பள்ளிகளுக்கு போயிட்டு நீட்டை குறித்து அவதூறுகள்லாம் பரப்புனீங்களே அதெல்லாம் என்ன? நீங்க வாங்கினா தப்பு கிடையாது, இதுவே பாஜக வாங்கினா தப்பா? என்ன சார் இது நியாயமா சார் இது? ஓகே, இப்போ பார்க்க போறது அல்டிமேட்டான ஒரு சம்பவம். பாஜகவினுடைய இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு ஆதரவாக அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ திரு விஜயகுமார் அவர்கள் கையெழுத்து போட்டிருக்காரு. பாஜகவின் இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த ஒரு செய்தி பரபரப்பா பேசப்பட்டது. இது குறித்தான விஷயங்கள் அதிமுக தலைமைக்கு போன உடனேயே அவங்க என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க பாருங்க. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு, அதிமுக முன்னாள் எம்எல்ஏ நீக்கம். மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்திட்ட முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் அதிமுகவில் இருந்து நீக்கம். கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுவதாக அறிவிப்பு. இந்த அதிமுக தலைமையை இந்த அளவு இன்செக்யூரிட்டியா இருக்காங்க. முன்னாள் மறைந்த தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் எவ்வளவு அழகா ஹிந்தி பேசுவாங்க தெரியுமா? அதுவும் மேடையில எப்படிலாம் பேசியிருக்காங்க தெரியுமா?
तो उसके लिए सरकार को आरोपित किया जाता है। ये कैसा न्याय है?
இப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்த கட்சி இப்போ எப்படிலாம் நடந்துக்கிறாங்க பாருங்களேன். அதுவும் வெறும் கையெழுத்து போட்டதுக்கே கட்சியிலிருந்து தூக்கி இருக்காங்க பாருங்களேன். இதே மாதிரி தாங்க ஏகப்பட்ட சம்பவம் இந்த அதிமுக நடந்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் கூட செல்ஃபி எடுத்ததுக்கு கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க. அவர் கூட சிரிச்சு பேசினதுக்கு கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க. ஏதாச்சும் பாஜகவின் நிகழ்ச்சியில அதிமுக காரங்க கலந்துகிட்டாங்கன்னா அந்த அதிமுகவினரை கட்சியை விட்டு தூக்கியிருக்காங்க. இவ்வளவு பேரை தூக்குன நீங்க இப்ப ரீசெண்டா அதிமுக சேர்ந்த வேலுமணி நினைக்கிறேன் அவருடைய பெயர், அவருடைய வீட்டு கல்யாணத்துக்கு அண்ணாமலை அவர்கள் போயிருந்தாரு. ஏகப்பட்ட அதிமுக தலைவர்கள் அண்ணாமலை அவர்கள் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோ மரியாதையா நடத்தினாங்க, அவ்வளோ அன்பா பாசமா இருந்தாங்க, கட்டிலாம் வேற பிடிச்சாங்க. அவங்களெல்லாம் எப்ப கட்சியை விட்டு தூக்க போறீங்க? எங்க முடிஞ்சா எஸ்பி வேலுமணி அவர்களை தூக்குங்களா பார்க்கலாம். அண்ணாமலை அவர்கள் அந்த கல்யாணத்துக்கு வராருன்னு தெரிஞ்ச உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கல்யாணத்துக்கே வரல. இவ்வளவுதான் இவங்களுடைய ஆளுமையே. ஒண்ணு இல்லைங்க, இந்த திமுக பாருங்களேன், திமுக இருக்கக்கூடிய சாதாரண தொண்டர்கள் எப்பேற்பட்ட கேடுகெட்ட காரியங்களை செஞ்சாலும் அவங்கள அந்த கட்சி விட்டே கொடுக்காது. ஆனா அதிமுக பாருங்களேன், இது மாதிரி வெறும் கையெழுத்து போட்டதுக்கெல்லாம் தூக்கியிருக்காங்க.
எக்ஸ் எம்எல்ஏக்கே இந்த நிலைமைன்னா அப்போ அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விட்டா போர்டுல பெயர் எழுதி அதிமுக தலைமை கிட்ட மாட்டி விடுவாங்க போல இருக்குதே. இவன் பிஜேபி போட்ட ட்வீட்டுக்கு லைக் பண்ணிருக்கான், இவன் அண்ணாமலை போட்ட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணிருக்கான், இவன் மிக மிக அடங்கவில்லைன்னு சொல்லிட்டு முட்டிலாம் போட வைப்பீங்க போல இருக்குதே. ஊபிஸ்களே பரவாயில்ல போல, இவங்க அதுக்கும் மேல இருக்காங்க. ரைட்டு, கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இருபத்தைந்து இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. தமிழ்நாட்டில் இருபத்தைந்து இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. திமுக எம்பி ஜெகத் ரட்சகனின் மதுபான ஆலை நிறுவனம், டாஸ்மாக் தலைமை அலுவலகம், அரசு ஒப்பந்ததாரர்கள் அலுவலகங்களில் சோதனை நடக்கிறது. இதுக்கெல்லாம் முன்னாடி தான், முன்னால் தான் நினைக்கிறேன் நம்முடைய எம்பி ஜெகத் ரட்சகன் அவர்கள் மேடையில, திமுக மேடையில ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களை குறித்து ரொம்ப இழிவா பேசியிருந்தாரு. இப்ப என்னடானா இது மாதிரி ரைடு எல்லாம் நடத்திருக்காங்க. கண்டிப்பா அந்த விஷயத்தெல்லாம் லிங்க் பண்ணி இந்த திமுக காரங்க பேசுவாங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரிதான் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்ததாக இதை பாருங்க. தேவைக்கு அதிகமான அதிகாரத்தை நீக்குக. புதிய வருமான வரி சட்டத்தில் வரி செலுத்துவோரின் வர்த்தக கணக்குகள், ஆன்லைன் வங்கி கணக்குகள், இணைய முதலீட்டு கணக்குகள் உள்ளிட்ட அனைத்திலும் வருமான வரி அதிகாரிகள் உள்ளே நுழைந்து சோதனையிடும் அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பது மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. தேவைக்கு அதிகமான இந்த அதிகாரத்தை விலக்கிவிட்டு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை. ஏன் சார் தப்பு பண்ணலன்னா ஏன் சார் பயப்படணும்? நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, எந்த ஒரு ஊழலும் பண்ணல, லஞ்சமும் வாங்கலன்னா அவன் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கு வந்தா ஃப்ரீயா விடுவான். தப்பு பண்றவன் தான் ஏன் இதை மாதிரிலாம் பண்றீங்க, ஏன் இந்த அதிகாரத்தெல்லாம் கொடுக்குறீங்க, ஏன் இங்கெல்லாம் போய் செக் பண்றீங்கன்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க, அழுது புரண்டு அழுவாங்க. நீங்க ஏன் சார் இதை மாதிரிலாம் சொல்றீங்க, அதிகாரத்தை நீக்குங்கன்னு நீங்க ஏன் சார் சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இது மாதிரி சொல்றதெல்லாம் யாரு சார் கேட்க போறா? காங்கிரஸ்க்கு சுத்தமா பவர் அப்படின்றது இல்லவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயத்தெல்லாம் மத்திய பாஜக அரசு பாஜக அரசு கேட்குமா? அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திப்பில் நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
महाजनो येन गतः सः पन्था अन्तः अस्ति प्रारम्भः। कालः सर्वं विरूपयति।